ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் வெல்கம் டு விஎன்ஸ் அல்டிமேட் கொண்டாட்டம் இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா நம்ம சைதாப்பேட்டை ஸ்ரீ வெள்ளி விநாயகர் ஆலய திருக்கோயிலில் பார்த்தீங்கன்னா நாளைக்கு மகா கும்பாபிஷேகம் இந்த விழா வந்து வெகு சிறப்பாக நடைபெற இருக்குது ஸோ இது எப்பன்னு பார்த்தீங்கன்னா காலை ஆறு மணிக்கு மேல் ஏழு பதினைந்துக்குள்ளாக வந்து மூலவர் கோபுரத்துக்கு வந்து அந்த புனித நீர் தெளிக்கப்பட இருக்குது ஸோ உங்களுக்கு நேரம் கிடச்சிதுன்னா நீங்கள் மறக்காமல் காலையில் வந்து பாருங்கள் மற்றும் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா மூன்றாம் காலையாக சாலை பூஜை வந்து வெகு சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்குது ஸோ அதோடய ஃபுல் வீடியோ தான் நம்ம பார்க்க போகிறோம் வாங்க இந்த வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம்

जादे हेदर में रट्टा महते मगोवा देदनो हो अर्यात्मा रिश्ता रत्ता महेंद्र आपरी पूजा नमते अत्वायु धाया ना दगाय देखना ले उबाप्या मुदले नमा भागुप्या दबदंग बने परिदेवनों ना हेदर रत्ता विरत वेतना ओम बिलिगुरु मार्गानी स्वाहा ओम ओम ह्रीम जोम बुद्धे भगवते मनोग्रह मत मत दिखा विषादा उत्साह उत्साह हित दृष्टि स्वाहा ओम आम दृष्टि स्वाहा ओम भ्रीम स्वाहा ओम नमस्ते अस्तु भगवन् दिव्ये द्राजम हादेवाजत्रम भगाजत्रपुरां तगाजत्र மூன்றாம் கால யாகவே நிறைவு மகா பூர்ணாஹு மந்தியோடு இப்பொழுது சிவனமே நடைபெற உள்ளது அனைவரும் பெருக இறையின் பெருகிக்கு